ஜூனியர் ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் சங்கம் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. கோவை பீளமேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோபால் நாயுடு மேல்நிலைப் பள்ளியில் ஜூனியர் ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் சங்கம் சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. ஜூனியர் ஸ்கேட்டிங் மற்றும் மல்டி ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் தலைவர் நந்தகுமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ரோலர் ஸ்கேட்டிங் மற்றும் பேஸ்கெட் பால் பயிற்சி அளித்து வருவதாகவும், மேலும் மே 2ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் பேஸ்கெட் பால் மற்றும் ரோலர் ஸ்கேட்டிங் பயிற்சி பெறுவதற்கு சிறப்பு சலுகையாக 1500 ரூபாய் மட்டும் பெற்று பயிற்சி அளித்து வருகிறோம். இப்பயிற்சியில் skills, fitness, ball dribbling, skating games, roll ball, roller basketball, roller hockey, roller derby, skating dance, skating kho kho என பல்வேறு பயிற்சிகளை அளித்து வருகிறோம். அதேபோல மாவட்டம், மாநில, தேசிய அளவில் போட்டிகளில் பங்கேற்பதற்கு தேவையான பயிற்சியினை மாணவ மாணவிகளுக்கு அளித்து வருகிறோம். அதேபோல் உயர்கல்வி மற்றும் கல்லூரி செல்லும் பொழுது அவர்களுடைய தனித்திறமைகளை வைத்து தகுதிக்கு ஏற்ப சிறந்த கல்லூரிகளில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இடம் வாங்கி தருகிறோம். இப்பயிற்சியானது 3.5 வயது முதல் ரோலர் ஸ்கேட்டிங்கிலும் 6 வயது முதல் பேஸ்கெட் பால் பயிற்சியிலும் ஈடுபடலாம் என்று தெரிவித்தார். இதில் பொருளாளர் ஆர். விஜயராகவன், பயிற்சியாளர்கள் கிஷோர், சின்டோ ஜாய், பாலாஜி, பி. ரவீன், சுகேஷ், பிரியதர்ஷினி, கீர்த்தி மாலினி என ஏராளமானோர் பயிற்சி அளிக்கின்றனர்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்து நந்தகுமார். நான் வந்து junior roller skating and multi sports அசோசியேஷனோட தலைவராக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஸ்ரீ கோபால் நாயுடு இப்போ ஊர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து நாங்கள் வந்து சம்மர் கேம்ப் போட்டிருக்கோம். சம்மர் கேம்ப் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரோலர் ஸ்கேட்டிங்குமே அப்புறம் ஸ்கேட்டிங் கேம்ஸு, பேஸ்கெட் பால் ரெண்டு நாங்கள் ஆஃபரில் போட்டிருக்கோம். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போடுவோம். நம்ம வந்து ஆஃபர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஃபீஸுக்கு வந்து ரெண்டு கேம் போட்டிருக்கோம். இப்போ வந்து போட்டிருக்கனால வந்து மார்னிங் ஒரு பேட்ச், ஈவினிங் ஒரு பேட்ச் போட்டிருக்கோம். இது வந்து குழந்தைங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணி சம்மர் கேம்ப் வந்து பழகும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன?
டைமிங் வந்து மார்னிங் 9 டு 11:30, ஈவினிங் வந்து 3 டு 5:30. கேட்டகரி வந்து 3 வயசுக்கு மேலே யார் வேணால் வந்து பழகிக்கலாம். ஸ்கேட்டிங் பால் வந்து 6 வயசுக்கு மேலே யார் வேணால் வந்து பழகிக்கலாம்.
இதில் என்னென்ன?
ஸ்கேட்டிங் பொறுத்தவரை ஸ்கேட்டிங் வந்து ஸ்பீடு ஸ்கேட்டிங் சொல்லிக் கொடுப்போம். அப்புறம் டெக்னிக்கு, ஃபிட்னஸ்ஸு, அப்புறம் ஸ்கேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் கேம்ஸ் நிறையா இருக்குது. அதில் ஸ்கேட்டிங் கேம்ஸ் பார்த்தீங்கன்னா roll ball, roller basket ball, roller hockey, roller derby, roller netted ball, அந்த மாதிரி நாங்கள் வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் நிறைய சொல்லிக் கொடுப்போம். மற்றவங்க பார்த்தா வெறும் ஸ்பீடு மட்டும் தான் போவாங்க. நம்ம அதுலேயே வந்து கேம்ஸை பூத்தி கொஞ்சம் பொறுமையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கம்பல்சரி வந்து சேஃப்டி கிட்டு ஹெல்மெட் போட சொல்லுவோம்.
சேஃப்டி சைடு.
சேஃப்டி கிட் ஃபுல் கிட்டு போட்டு போட்டு தான் நமக்கு உள்ள அலோவ் பண்ணுவோம். இது முழுக்க முழுக்க நாங்கள் சேஃப்டியாக இந்த கேம் வந்து ஹேண்டில் பண்ணுவோம். நாங்கள் வந்து கடந்த 10 வருஷத்துக்கு மேலே நாங்கள் கோச்சிங் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஃபீல்டில். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வந்து அண்டர் 14இல் வந்து ஹெச்ஜிஎஃப்ல பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணுங்களை வந்து ரெண்டு பேர் போய் வந்து சத்தீஸ்கரில் வந்து நடந்தது. அண்டர் 14 கேட்டகரியில் வந்து போய் ஹெச்ஜி ரோல் பாலுங்கிற கேமில் வந்து ஸ்கேட்டிங் கேம்ஸ் அது அதில் போய் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணி வந்து கவர்மெண்ட் வந்து கேஷ் ப்ரைஸாக 1 லேக் வாங்கியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் போன டிசம்பரில் வந்து ரோலர் டெர்பி கேமில் வந்து அண்டர் 17 கேமில் வந்து அது ஸ்கேட்டிங் கேமு, ஸ்கேட்டிங்கில் வந்து டெர்பிம்பாங்க. அதாவது நம்ம ரக்பி கேம் வந்து ஸ்கேட்டிங்கில்னா அது டெர்பிம்பாங்க. அந்த கேமில் போய் நம்ம பொண்ணுங்க வந்து கோல்டு மெடல் அடிச்சு இப்போ 1.5 லட்சம் கேஷ் ப்ரைஸ் வாங்க போகிறாங்க. அப்புறம் வந்து லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பையன் வந்து டெல்லியில் போய் ஸ்பீடு ஸ்கேட்டிங் கலந்து ஒரு சில்வரு ஒரு பிரான்ஸு, அவருக்கு வந்து 5 லேக்ஸ்க்கு வந்து கேஷ் கிடைக்க போகுது. ஸ்கூல் நிர்வாகத்தை நாங்கள் பேசிட்டு நாங்கள் இங்கேயே வந்து தொடர்ச்சியாக வந்து கேம்ப் பண்ணுற நாங்கள் ரெகுலர் ப்ராக்டிஸ் போடுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் அவங்க கொடுத்தாங்கன்னா அப்படி இங்கே கண்டினியூ பண்ணிடுவோம். இது போக நம்ம இதே இல்லை நம்ம வந்து இன்னொரு ஆறு பக்கம் சம்மர் கேம்ப் நம்ம கேம்ப் நம்மளுக்கு போயிட்டு இருக்குது. கேம்பும் போகுது, அப்படி வந்து ரெகுலர் கிளாஸும் போயிட்டு இருக்குது. பண்ணாங்கன்னா மினிமம் ஒரு 3 மந்த் வந்தால் பேசிக்கலாக பழகிக்கலாம். ஒரு 6 மந்த் ஒன் இயருங்கும் போது ஒரு நல்லா ஸ்கேட்டராக நல்ல பிளேயராக வந்துடுவாங்க. நல்லா பிளேயராக பண்ணிக்கலாம். அது போக இந்த ஸ்கூலுங்களுக்கு வந்து சம்மர் கேம்ப் வாய்ப்பளித்த ஸ்ரீ கோபால்நாயுடு பள்ளி நிறுவனத்துக்கும் நிர்வாகிகளுக்கும் எங்களோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.